தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மதுரை அழகர் கோவில் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். மதுரையில் பொழுதுபோக்கு அம்சங்களில் ஒன்று அழகர் கோவில். மதுரை மாநகரத்தின் மையப்பகுதியிலிருந்து இருபத்தோரு கிலோமீட்டர் தொலைவில் இந்த அழகர் கோவில் உள்ளது. இந்த அழகர் கோவில் அடிவாரத்திலிருந்து இருநூத்தி ஐம்பது இருநூத்தி எண்பத்தைந்து மீட்டர் உயரம் உள்ளது. இந்த அழகர் கோவில் இது சிலப்பதிகாரம் ஆகியவை இந்த அழகர் கோயிலை பற்றி மிகச் சிறப்பாக பாடியுள்ளன. இது ஒரு பெருமாள் கோவில். கள்ளழகர் திருமாலிருஞ்சோலை என்று அழைக்கப்படுகிறது. அழகர் கோயிலின் மறுபெயர் திருமாலிருஞ்சோலை. இது வைணவ திருத்தலம் ஆகும். இங்கு அழகர் கோவில் மலை உச்சியில் உள்ளது. கீழே இருந்து மலை வரை அடர்ந்த மரங்கள் உள்ளன. நடந்தே செல்லலாம். கொடைக்கானல் போன்று இருக்கும். குரங்குகள் நிறைய இருக்கும். இல்லை கீழே இருந்து மினி பஸ் விட்டிருக்கிறார்கள். அந்த மினி பஸ்ஸிலும் நாம் செல்லலாம். இருசக்கர வாகனங்களிலும் அழகர் கோயிலுக்கு செல்லலாம். அங்கே நல்ல குளு குளு என்று இருக்கும். குற்றா கொடைக்கானல் போன்று மலை அடர்ந்த காடுகள் இருக்கும், மரங்கள் இருக்கும், செடி கொடிகள் இருக்கும், விலங்குகள் நடமாட்டமும் உள்ளது. கள்ளழகர் ஆடி மாதம் பௌர்ணமி அன்று தேரோட்டம் நடைபெறும், சிறப்பாக நடைபெறும். சித்திரை மாதம் சித்திரை திருவிழா மதுரையில் கொண்டாடப்படும். அப்பொழுது கள்ளழகர் மலையிலிருந்து புறப்பட்டு வைகை ஆறு வந்து வண்டியூர் வரை சென்று மீண்டும் மலைக்கு திரும்புவார். இது உலக புகழ்பெற்ற கோவில்களில் ஒன்றுதான் இந்த அழகர் கோவில். இந்த அழகர் கோவில் உச்சியிலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் முருகனின் அறுபடை வீடுகளில் ஒன்றான பழமுதிர்ச்சோலையும் உள்ளது. இங்கே ஓட்டல்கள் உள்ளன. இங்கே வந்து வருகின்ற சுற்றுலா பயணிகள் ஓட்டல்களில் சாப்பிடலாம். நேர்த்திக்கடன் செலுத்துபவர்கள் ஆடு, கோழி ஆகியவற்றை பலியிட்டு நேர்த்திக்கடன் செலுத்தி உணவு சமைக்கிறார்கள். காதணி விழா போன்ற விழாக்கள் இங்கே நடைபெறுகின்றன. ஆக அழகர் கோவில் ஒரு மிக புகழ்பெற்ற ஒரு சுற்றுலா ஸ்தலமாகும். மதுரையில் இருப்பவர்கள் வருடத்திற்கு ஒரு முறை அழகர் கோயில் சென்று வரலாம். மதுரைக்கு வருகின்ற சுற்றுலா பயணிகள் தவறாமல் அழகர் கோயில் சென்று சுற்றி பார்க்கவும்.